என் அன்பு சொந்தங்களே, நான் உங்கள் மீரான். இது உங்களின் அபிமான Terrace Cooking channel. இன்றைக்கி நம்ம hariyali chicken white kurma, அதாவது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குறைவான மசாலா பொருள்கள் தான் யூஸ் பண்ண போகிறோம். இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்களுக்கு வரைக்கும் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். காரம் கம்மியாக இருக்கும். இது சாப்பாட்டுக்கும் சாப்பிட்லாம். சப்பாத்தி, பரோட்டா, இட்லி, தோசை எல்லாத்துக்கும் சூட்டபுளாக இருக்கும். ரொம்ப பொருத்தமாக இருக்கும். வெளிநாட்டில் இருக்கக்கூடிய பேச்சுலருங்க அல்லது இங்கே உள்நாட்டில் இருக்கக்கூடிய பேச்சுலருங்க ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு டிஷ்ஷு இது hariyali chicken. எல்லா இடத்துலையும் எல்லா பெரிய பெரிய ஸ்டார் ஹோட்டல்லையும் hariyali சிக்கன்னா தனியாக விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு பொருள். அது நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைங்கிறத பார்க்கலாம் வாங்க. இது தேவையான பொருட்கள், ஹைராலி சிக்கனுக்கு தேவையான பொருட்கள். சிக்கன் நம்ம அரை கிலோ எடுத்திருக்கோம். அரை கிலோ எலும்போடு எடுத்துக்கங்க சிக்கனு. இஞ்சி பூண்டு சம அளவு, இஞ்சியும் பூண்டும் சம அளவில் அரைச்ச பேஸ்ட்டு. கொத்தமல்லி தழை, புதினா தழை, பச்சை மிளகா, தயிர், முந்திரி. இந்த முந்திரி போடுற இடத்துல கசகசா சேர்த்து கூட போடலாம், இல்லை முந்திரி இல்லாமல் கசகசாவும் தனியாக போட்டுக்கலாம். இப்போ நம்ம முந்திரி மட்டும் போடுறோம். வறுத்த வெங்காயம், வெங்காயத்தை நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம், முன்னக்கூட்டியே ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம். இது சோம்பு, எண்ணெய், மிளகுத்தூள், பெப்பர் பவுடர், கரம் மசாலா, ஜீரகத்தூள், தனி மிளகாத்தூள், மஞ்சள் தூள், உப்பு. இதுதான் இதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ நம்ம செய்யும்போது என்னென்ன பொருட்கள் எவ்வளோ எவ்வளோ அளவில் போடணுங்கிறத நான் இங்கே சொல்கிறேன். வாங்க சமைக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இதுக்கு ஒரு மசாலா பேஸ்ட்டு ஒன்று அரைக்கணும். அது முந்திரி ஒரு 15 பல் முந்திரி. இது இல்லாதவங்க நீங்கள் கசகசா கூட ஒரு 2 ஸ்பூன், பெரிய டேபிள் ஸ்பூனில் 2 ஸ்பூன் கசகசா போட்டுக்கலாம். நம்ம முந்திரி போடுறோம், முந்திரியும் போடலாம், கசகசாவும் போடலாம். நம்ம முந்திரி போடுறோம் ஒரு 15-20 பல். சும்மா சும்மா கால் டீஸ்பூன் சோம்பு, மல்லி, கொத்தமல்லி நல்லா கீழே இருக்குது பார்த்தீங்களா காம்பு. இந்த காம்பை வேஸ்ட் பண்ணாமல் எடுத்திருக்கோம். காம்பு நல்ல மணமாக இருக்கும். அதனால் காம்பை, கொத்தமல்லி காம்பும் தலையும் சேர்த்து போடுறோம். காம்பு நல்லா போடுறோம். நல்லா ஒரு கைப்பிடி போட்டிருக்கோம். புதினா குறைவாக போடணும், சும்மா பேருக்கு இந்த இவ்வளோண்டு ஒரு சின்ன பிஞ்சு புதினா போடுறோம். ஒரு 4 பச்சை மிளகா, 4 பச்சை மிளகா. அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கோம். அரை கிலோ சிக்கனுக்கு 4 பச்சை மிளகா. ஒரு கால் கிளாஸ், இதில் கால் கிளாஸ் தண்ணி ஊற்றி கொஞ்சம் நல்லா மசிய அரைச்சிட்டு வந்துடணும்.
ஹை இல்லை லோ இல்லை, மீடியமான தீயை வச்சுக்குவோம். ஏன்னா நம்ம எடுத்தோடனே எண்ணெயில் இஞ்சி பூண்டு போட போகிறோம், அதனால மிதமான தீயில வச்சுக்குவோம். அதுக்கப்புறம் நம்ம ஹையில் வச்சுக்கலாம். இப்போ ஒரு வானொலி வச்சுக்கிடுவோம். நம்ம வெங்காயம் பொரிச்சோம்ல, அந்த வெங்காயம் பொரிச்ச எண்ணெய் ஒரு அரை கிலோவுக்கு 150 ml oil விட்டுக்கிறோம். அதாவது குழிக்கரண்டியில் 3 குழிக்கரண்டி. எடுத்தோடனே ஃபஸ்ட்டு வெங்காயம் போடலை, ஃபஸ்ட்டு இஞ்சி பூண்டு விழுது 2 டீஸ்பூன் போடுறோம் அரை கிலோவுக்கு. இப்போ தீ வந்து மிதமான தீயில் இருக்குது. மிதமான தீயில் இஞ்சி பூண்டு விழுது வேகட்டும், பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதங்கட்டும். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ கழுவி சுத்தம் பண்ணின அரை கிலோ சிக்கன், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டு நல்லா இந்த எண்ணெயிலையும் இஞ்சி பூண்டுலையும் அந்த சிக்கன் நல்லா பிறண்டு வரட்டும். இப்போ இந்த கறிக்கு தேவையான உப்பு அவங்கவுங்க தேவைக்கு தகுந்த மாதிரி பார்த்து போட்டுங்க. நம்ம இப்போ அந்த கறிக்கு பிடிக்கிறதுக்காக மட்டும் கொஞ்சம் சால்ட்டு, தூள் உப்பு, டேபிள் சால்ட்டு போடுறோம். இப்போ எண்ணெய் நல்லா திரண்டு மேலே வருது. கறி நல்லா அந்த இரத்த கலர் போய் கறி வெந்த கலருடைய பக்குவம் வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு 150 ml, அரை கிலோவுக்கு 150 ml நல்ல தயிர். இப்போ கொத்தமல்லி, புதினா, பச்சை மிளகா, முந்திரி அரைச்ச பேஸ்ட்டை விட்டுருவோம்.
ஒரு டீஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு சின்ன டீஸ்பூன் ஜீரகத்தூள், அரை கிலோவுக்கு ஒரே ஒரு டீஸ்பூன். ஒரு கரம் மசாலா ஒரு டீஸ்பூன், கரம் மசாலா ஒரு டீஸ்பூன். இப்போ வறுத்து வச்சோம்ல வெங்காயம், அந்த வறுத்து வச்ச வெங்காயம் ஒரு கப்பு, அதாவது ஒரு 150 கிராம் வெங்காயம், அதையும் இதில் போட்டுருவோம். இப்போ இந்த நம்ம மசாலாவுக்கு தேவையான உப்பை இப்போ சேர்த்துக்கிறணும். உப்பு அவங்கவுங்க தேவைக்கு தகுந்த மாதிரி பார்த்து போட்டுக்குங்க. உப்பு இப்போ நம்ம இதுக்கு தேவைக்கு தகுந்த உப்பு போட்டிருக்கோம், ஏன்னா மசாலாலாம் சேர்த்துருக்கோம்ல, அதனால். இப்போ சும்மா ஒரு 100 ml தண்ணி, சிக்கன் வேகிறதுக்காக ஒரு 100 ml தண்ணி. இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு செக் பண்ணிக்கிட்டு இதோட நம்ம ஒரு 10 நிமிஷம் மூடி வைக்க போகிறோம். ஸ்லோ சிம்மான தீயில, ஹை இல்லை மீடியம் இல்லாமல் சிம்மில் 10 நிமிஷம் அப்படியே மூடி வைக்க போகிறோம்.
A few moments later.
இப்போ எண்ணெய் நல்லா திரண்டு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் பெப்பர் பவுடர், இது மட்டும்தான் நம்ம உரப்புக்கு போடுறோம், அதனால் ஒரு டீஸ்பூன் பெப்பர் பவுடர் போட்டுக்குங்க. லாஸ்ட்டாக கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழை தூவி தீயை ஆஃப் பண்ணிடுங்க. அருமையான முறையில் hariyali chicken குருமா ரெடி ஆயிடுச்சு. இது சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப பிடிக்கும். காரம் இருக்காது, நல்லா பார்க்குறதுக்கே ரொம்ப ஒரு கலர்ஃபுல்லாக இருக்கும். அதில் நம்ம கொத்தமல்லி, புதினா, முந்திரி எல்லாம் அரைச்சி போட்டுக்கிறதுனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இது சாப்பாடோட, சப்பாத்தியோட, இட்லி தோசையோட சாப்பிட்றதுக்கு, பரோட்டாவோட சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையான ருசி இருக்கும். இது எல்லோரும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. எங்களை ஆதரிக்கும் வண்ணம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் அன்பு மீரான்.